ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அங்கே டிசைன்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் கலராக லைட்டு போட்டு செட்டு எப்படி போட்டிருக்காங்க பாருங்களா, சூப்பராக இருந்தது. அந்த பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் ஃபோட்டோஷாப் எடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இருங்க, கிட்ட போய் காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களா. டிசைனெல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சு. இது கல்யாணத்துக்கான வரத்துக்கான மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. கல்யாணத்துக்கு எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஓகே, பாய்.